ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. அன்பான வணக்கம், என் அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க கர்மான்ற ஒரு விஷயம் பேசுறது, கர்மானா பாவம் புண்ணியம் இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் அது. என்னைக்கு நீங்க சொன்னீங்க ஒரு விஷயம், என்னைக்கு கருணைன்ற ஒரு விஷயம் தோன்றுச்சோ அப்பவே கர்மா பாவம் புண்ணியம் எல்லாம் இல்ல, அதுக்கான விஷயமே வேற அப்படின்னு சொன்னீங்க.
கட்டாயம் கட்டாயம்.
அது கொஞ்சம் டீப்பா சொல்லுங்க.
ஓ, இது வரைக்கும் இப்ப இத்தனை இத்தனை ஆயிரம் ஆண்டுகள்ல கருணைன்ற ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்குது, அது இல்லைன்னு கிடையாது. அந்த கருணம் அந்த கருணைன்ற ஒரு செயலை எல்லாரும் போதிச்சுக்கிறாங்க, போதிக்காத நபரே கிடையாது. ஆனா அது போதிச்சாலும் அது ஒரு காலகட்டத்துக்கு மேல அது திருப்பி டவுன்லோட்ஸ் ஆகி அவங்களோட உலகியல் வாழ்க்கைக்கோசமும் அவங்களோட உடலுக்கோசமும் அந்த உலகியல் வாழ்க்கைக்கும் அந்த அந்த செயல் விட்டு போயிடுச்சு. அதை விட்டு போய் நம்ம தியானங்கள் தவங்கள் அது ஒரு பாதியில நம்ம எல்லாம் டிராவல் பண்ண ஆரம்பிச்சோம்.
டிராவல் போயிட்டே இருக்கு.
இப்போ அந்த டிராவல் என்ன ஆயிடுச்சுன்னா, இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம், இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் திருப்பியும் ஒரு ஞானி தோன்ற, வள்ளல் பெருமான் தோன்றி கருணை ஒன்னே சாதனமா கொள்க, பிறர் வழியே உன் வழியா நீ எண்ணுக, உனக்கு சா சாதனை ஒண்ணுன்னா அது கருணையா தான் இருக்கணும்.
ம் ஒண்ணு வழியே
மோட்ச வீட்டின் தரவுகோள் ஜீவகாருண்யமே, அறிவு நிலை தெளிந்தோருக்கு உயிரிறக்கமே கடவுள் வழிபாடு, மோட்ச வீட்டின் தரவுகோள் ஜீவகாருண்யம்.
உண்மைங்க.
இப்ப இந்த வார்த்தை எல்லாம் பாருங்க, இதெல்லாமே கருணையை சம்பந்தப்பட்டு, அன்பு சம்பந்தப்பட்டு, ஒருமையை சம்பந்தப்பட்டு தான் வரும். இப்ப இந்த சொல் என்னைக்கு கருணைன்ற ஒரு சொல் டீப் ஆச்சோ அன்னிலே அன்னைக்கே கர்மான்ற ஒரு சொல் இல்லாத போயிடுச்சு. இது நம்ம யாருக்குமே ஒன்றும் சரியா புலப்படல. கருணை உயர்வானால் கர்மான்ற ஒரு பொருளுக்கு வேலையே இல்லை, பாவன்ற ஒரு பொருளுக்கு, ஆமா பாவன்ற ஒரு பொருளுக்கும் வேலை இல்லை.
எல்லாத்தையும் நானா பார்க்கும் போது அப்போ அங்க பா ஆமா
இது நான் போன போன மாசம் நான் வடலூர்ல போயிட்டு நான் நைட்டு ஒன்பதரை மணிக்கு ஒரு அன்பர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்.
சரிங்க.
பேசும்போது கரெக்டா ஞான சபை வெளியே நின்று நான் பேசிட்டு இருக்கேன். அப்போ எனக்குள்ள ஒரு விஷயம், நான் இதை பத்தி தான் பேசுறேன், இந்த கர்மா, நீங்க கர்மா ஏதோ அவரு அந்த சொன்னாரு, அதை பத்தி பேசாதீங்க, அந்த வார்த்தையை நீங்க எடுக்காதீங்க.
ம்
ஏன்னா ஒரு அந்த சொல்லுனால உனக்கு எதனா மாற்றம் வரப்போதுன்னா வரப்போறது இல்லை.
இல்ல,
அப்ப வராத ஒரு சொல்லை பத்தி நீங்க பேசாதீங்க.
திரும்ப திரும்ப சுழற்சிக்குள்ளதான் போயிட்டு இருக்கோம்.
அந்த சொல்லு இருக்கிற வரைக்குமே அந்த சொல்லுக்கான விளைவு இருக்கும் இங்க. அப்புறம் சொல்லு நீங்க இல்லாம ஆக்குனீங்கன்னா அந்த துன்பன்ற ஒரு செயல் இல்லாம போயிடும். நீங்க அந்த அந்த போனன்றதுக்கோசம் தான் இங்க கருணைன்ற ஒரு விஷயம் வெளிப்பட்டுருக்குது. இப்ப கருணைன்ற ஒரு விஷயம் வெளிப்பட்ட உடனே கர்மான்ற ஒரு விஷயம் அங்க இல்ல. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
ஏன்னா இங்க ஒரு விஷயம் பாருங்களேன், முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது கூட ஒரு ஜானம் இருந்ததுங்க. என்ன காரணம், அவங்களுக்கு நீ உதவி பண்ணா அந்த துன்பம் உன்னை வந்து சேரும்.
ஆமாங்க.
இது ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான். ஒருத்தன் நோய்க்கிறவங்களை போய் நீ தொட்டு தூக்கினா அந்த நோய் உனக்கு வந்துடும் சொல்றாங்க பாத்தீங்களா?
ம் ஆமா.
இதே கான்செப்ட் வந்து நம்ம அன்னில இருந்து, ஏன்னா இது வந்து ஒரு பயத்தின் வெளிப்பாடு. நம்ம முன்னாடி அன்பை பத்தி கருணை பத்தி பேசியிருந்தா கூட பயம் இருக்குது. ஏன்னா ஒரு அந்த மாதிரி, ஆமா எனக்கு ஒரு நோய் வந்தா அந்த நோய் எனக்கு வந்துடும், அதனால போய் தொடக்கூடாது, தூக்கூடாது.
ஐயோ அவங்களுக்கு அந்த மாதிரி நமக்கு ஆயிடுமா?
இதுல என்ன ஆயிடுச்சுன்னா உங்கள்கிட்ட அந்த கருணைன்ற தன்மை நிலை இழக்கும் போது மட்டும்தான் நீங்க அந்த கர்மான்ற பேச்சு அதிகமாயிடுச்சு.
அது
ஏன்னா அந்த நோய் அவருக்கு அதிகமாகி அந்த நோய் அவர் தொட்டாலும் தொட்டாலும் இன்னொருத்தருக்கு ஓரளவுக்கு சொல்ல உருவாகி அந்த நோய் அதிகமாயிடுச்சு. இப்ப அதிகமாக சொன்னாங்க இவர் பாவம் பண்ணிட்டாரு இப்படின்ற கான்செப்ட் தான் நம்ம முன்னாடி இருந்து இருக்குது. நீங்க அப்ப முன்னாடி எல்லாம் பார்த்தா சும்மா ஒரு ஆயிரம் வருஷம் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு மேல எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் அதிகம்.
நிச்சயமாங்க.
காரணம்னா யாரும் யாருக்கு போய் ஹெல்ப் பண்ண முடியாது, அந்த ஒரு சூழல்ல ஹெல்ப் பண்ண முடியாது, பயம் அதிகம் எல்லாருக்கும், எதனா வந்துரும் தொத்து என்ன தெரியும். இன்னைக்கு வந்து அந்த கண்டென்ட்டே கிடையாது. என்னைக்கு கருணை தோன்றுச்சோ அன்னைக்கே கர்மான்ற ஒரு விஷயமே இல்லை, பாவன்ற ஒரு விஷயமே இல்லைன்னு நம்ம எல்லாரும் சொல்லணும்.
அந்த வேர்டை நம்ம யூஸ் பண்ணவே கூடாது.
கண்டிப்பாங்கய்யா.
கர்மான்றது பாவம்ன்றதும் யூஸ் பண்ணவே கூடாது. புரியுதுங்களா? ஒன்லி கருணைன்ற விஷயத்தை பேசணும், அன்புன்ற ஒரு விஷயத்தை பேசணும், ஒருமைன்ற இந்த வார்த்தை நீங்க அதிகப்படுத்துங்க. இந்த இடத்துல இந்த வார்த்தை நீங்க அதிகப்படுத்தினாலே இந்த வார்த்தைக்கு வேலை இல்லை. ஏன்னா இப்போ இது இல்லாம தான் இந்த வார்த்தை இருக்குது, உண்மைதானே?
நிச்சயமா. இது இருந்தா அந்த விஷயம் இருக்காது.
இந்த வார்த்தை இருந்துச்சுன்னா இதுக்கு வேலை இல்லை. இது இதை வச்சு நீங்க ரெடியா இருக்கிறீங்க, இதுதான் ஆமா ஆமான்னு சொல்றது ரெடியா இருக்கிறீங்க.
கண்டிப்பா.
அது இல்லைன்னு சொல்லி அதை தூக்கி ஓரம் போட்டு இந்த சொல்ல சொல்றதுக்கு ஏன் முன் வர மாட்டீங்க? காரணம் பழக்கம் ஆயிட்டோம்.
கருணை, அன்பு, ஒருமை சொன்னதான்.
பழக்கமாயிப்ப இன்னைக்கு வரைக்கும் பேசுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பெரிய பெரிய ஒரு ஒரு கணக்குல இருக்கலாம், இன்னைக்கு வரையும் பேசுறாங்க. ஒரு ஆன்மீக போதகர்கள் இன்னைக்கு வரையும் பேசுறாங்க. நீங்க அதை பேசணும் எதனா மாறுமானா மாறாது. அதை ஓர வச்சுட்டீங்கனால அதோட செயலாக்கம் குறையும், அதோட வீரியம் குறைஞ்சு போய் அது இல்லாம போகும். நம்ம கருணைன்ற விஷயத்தையும் அன்புன்ற விஷயத்தையும் ஒருமைன்ற விஷயத்தையும் அனைத்தும் நீங்களா தான் இருக்கின்ற ஒரு புரிதல் நீங்க இதை பத்தி நீங்க சிந்திச்சீங்க, இதை பத்தி பேசுனீங்கன்னா அந்த கர்மா பாவத்துக்கும் வேலை இல்லை. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
ஏன்னா நீ எந்த ஒரு பொருளை சிந்திக்கிற, எந்த ஒரு பொருளை பத்தி பேசுறோம், அந்த அந்த ஒரு சொல்லுதான் முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் செயல், அதுக்கப்புறம் விளைவு, இதுதான் படுத்தும். நீங்க அப்படி ஆமா நீங்க அப்படி இருக்கும் போது அந்த சொல்ல ஓர வைக்கணும்.
அதுவே செயலாக்கமாகும்.
உண்மைதானே? எதா இருந்தாலும் பாசிட்டிவா பேசுங்க, நெகட்டிவ்ல போகாது. எதுக்குன்னா இந்த வார்த்தை தான் பிரச்சனை. ஃபர்ஸ்ட் வார்த்தை, அதுக்கப்புறம் தான் செயலாயிடும், அதுக்கப்புறம் அது விளைவாயிடும்.
செயலாகும்.
இப்ப நம்ம சொல்ல தூக்கி ஓர வைக்கலாம். அது சொன்ன என்னைக்கு கருணைன்ற ஒரு விஷயத்த அதிகமாச்சோ அன்னைக்கு கர்மான்ற ஒரு விஷயமே இல்லை. அது இல்லைன்னு சொல்லும் போது உனக்குள்ள ஒரு பெரிய தைரியம் வருதுன்னு அர்த்தம். ஆனா நீ கருணையான விஷயத்தை செய்யும் போது உனக்கு அது புரிய வந்துடும். ஏன்னா பாக்க சொன்ன முதல்ல வந்து ஒரு ஒரு நோயாளி தொடணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு குஷ்டரோகி கூட ஒருத்தர் தூக்கி அவரை இதே ஏற்கனவே பண்ணிருக்காங்க, இன்னைக்கும் பண்றாங்க.
ஆமாங்கய்யா.
இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் புரிதலோட பண்றாங்க, பயம் இல்லாம பண்றாங்க, எனக்கு ஒண்ணுமே வராதுன்னு பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாத்துக்குமே சொல்லிட்டு அப்படிலாம் வராதுன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்து இன்னைக்கு நம்மளுக்கு எல்லாருமே ஆமா இன்னைக்கு நீங்க சும்மா அறிவியல் பூர்வமா பார்த்து எல்லாமே ஓரளவுக்கு ஏத்தான், இதெல்லாம் வராது, இதெல்லாம் தொத்து அது நிறைய விஷயம் அவன் சொல்றான்.
அந்த அளவு கருணைக்குள்ள போகும்.
ஆனா ரெண்டாவது இன்னைக்கு அன்புன்றது அதிகமாயிடுச்சு. அன்பு அதிகமாகும் போது இவங்ககிட்ட தைரியமும் தன்னம்பிக்கை அதிகமாயிடுச்சு. இவனுக்கு ஒண்ணுமே ஆகாதுன்ற எண்ணம், ஆஹ் ஒண்ணுமே ஆகாதுன்ற எண்ணம் அதிகமாயிடுச்சு.
எனக்கு ஒண்ணும் ஆகாது அப்படின்ற ஒரு
இந்த ஒண்ணுமே ஆகாதுன்ற எண்ணம் தான் அது வரந்தா கூட அதுக்கு அதுக்கு ஆமா அவன் அவ்வளவு நம்பிக்கையா இருக்கிற எண்ணம். அவன் அவன் நம்ப எதை நம்பலாம்? ஒரு நீ சொல்ற அந்த கிருமியா நம்புறான், எனக்கு வராதுன்றான். அவன் நம்பிக்கை, நம்பிக்கைக்கு இங்க எல்லாமே பாத்திரமா தான் இருக்கணும். அந்த நம்பிக்கையின் பேர்ல எதுவுமே எந்த ஒரு நோய் கூட அவங்கள காட்டாது. காரணம் என்ன? அவங்க செஞ்ச கருணையான செயல். அந்த கருணைக்கு முன்னாடி நீ எந்த ஒரு நீ சொல்ற பாவமோ கர்மோ வந்து நிக்கவே நிக்காது. ஏன்னா அதுக்கே இதுதான் பிடிக்கும். நீங்க சொல்ற அந்த கர்மான்றதுக்கும் பாவன்றதுக்கும் இதுதான் பிடிக்கும். இங்க எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு பேர் அன்பு, அதுக்கு பேர் ஒருமை, அதுக்கு பேர் கருணை.
அன்பு.
உண்மையிலே நான் இப்போ சொல்றேன், நீங்க சொல்ற மாதிரி வெறும் மனிதர் மட்டும் கிடையாது, ஒரு ஜட பொருள், நீ சொல்ற ஒரு வார்த்தை, உனக்குள்ள ஏற்படுற உணர்வு, உனக்குள்ள இருக்கிற ஒரு குணங்கள், எல்லா எல்லாத்துக்குமே உருவம் உண்டு.
நிச்சயமாங்க.
எல்லாத்துக்குமே எனக்கு ஒரு அதுக்குன்னு ஒரு ஆசை உண்டு. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்குது, எல்லாத்துக்குமே கருணைன்ற ஒண்ணு வேணும்னு ஆசை இருக்குது. ஏன்னா எல்லாமே இங்க நீங்க தான் சொல்றேன், ஒரு மனிதன் மட்டும் தான் எங்களை இந்த பொருள் ஜட பொருள் இயங்குது, மனிதன் இயங்குறான், இங்க ஆற்றல் இயங்குது, நீங்க சொல்ற பூமி எல்லாமே பாருங்க, எல்லாமே அசையுது. அசைகிற பொருள் அனைத்துக்குமே உயிருக்கு தான். ஆமா உண்மைதானே?
நிச்சயமாங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் அசையாத பொருள் இங்க எல்லா பொருளும் அசையுது. உன் கண் பார்வைக்கு அசையலன்றதுக்கோசம் நீங்க இல்லைன்னு சொல்றீங்க. இதுவே நீங்க ஒரு அறிவியல் பூர்வமா ஒரு ஒரு ஜட பொருளை நீங்க ஒரு அதுக்கான கறி வச்சு பாத்தீங்கன்னா அந்த ஜட பொருளுக்குள்ள மாலிக்குள் அதுக்குள்ள எல்லா ஒரு அணு ஆட்டம்ஸ் எல்லாமே அசையும்.
உண்மை உண்மைங்க.
அசையாம இங்க ஒண்ணு கூட இருக்க முடியாது. அனைத்துமே அசையும். அசைவு என்பது பேர் தான் உயிர். அந்த அசைகிற வரைக்கும் தான் எல்லா பொருளும். அசையலைன்னா அந்த பொருள் மாற்றம் ஆயினே போகும். ஆனா அசைஞ்சுதான் இருக்கும். அதை உன்னால பார்க்க முடியாது, உன்னால அதை உணர முடியாது. இப்ப நீ ஒரு மண்ணுக்குள்ள கொண்டு போட்டேன்னா நீ மண்ணா மாறி எல்லாம் மாறாம அசைஞ்சுனே தான் இருப்ப. அசைவு மட்டும் நிக்கவே நிக்காது. அந்த அசைவு நின்னா மட்டும்தான் இங்க அனைத்துக்குமே நித்தியமான நன்மை கிடைக்கும். அந்த அசைவு இருக்கிற வரைக்கும் மாற்றம் நடந்துகிட்டே இருக்கும். மாற்றம் ஒன்றுதான் மாறாததுன்னா அதுக்கு பேர் அசைவு.
அதனால்தான்
அசைவு நின்னா தான் இங்க முடிவு. அசைவு இருக்கிற வரைக்கும் மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு யாருனாலையும் தடுக்க முடியாது. ஆனா இதுவே நீங்க அன்புன்ற ஒரு விஷயத்த, நான் சொன்னேன் இல்லையா, அன்புன்னு ஒரு விஷயத்த நீ பேச ஆரம்பிப்பேன்னா இங்க அனைத்தையும் பத்தி உன்னால புரிஞ்சுக்க முடியும். நான் சொன்னேன், நீ பாவம் புண்ணியம் சொல்றதுனால எதுவுமே வரப்போது. அன்புன்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்து என்ன மாதிரி விஷயத்தை உன்னால செய்ய முடியும், எவ்வளவு ஒரு முடியாதவங்களை கூட்டு போய் சரிப்படுத்த முடியும், எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்கணும்னு உன்னால அவங்கள முன்னால மீட்டு கொண்டு வர முடியும். உண்மைதானே? நான் சொன்னேன், முன்னாடி வந்து அதிகமா கஷ்டமா இருக்கிறவங்க கூட போய் பொருள் கொடுக்க மாட்டேன், பொருள் கொடுத்து அந்த கஷ்டம் எனக்கு வந்துரும்பா, இது இருக்குது.
உண்மைதாங்க. ஆமாங்க.
ஒரு நோய் வந்தா அந்த நோய் என்ன வந்து சேர்ந்துரும்பா, அடுத்தவங்க துன்பத்தை பார்க்கும்போது துன்பம் அந்த பார்க்கும்போது கூட எனக்கு வந்துரும்பா, இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க எல்லாரும். ஏன் நீங்க அடுத்தவங்களை பத்தி சிந்திக்காதீங்க, உங்களை பத்தி சிந்திங்க, அடுத்த துன்பத்துள்ள நீங்க போகாதீங்க, அந்த துன்பம் உங்களுக்கு வந்துரும். இது எல்லாமே எப்படின்னா அன்னைக்கு சூழலுக்கு இதே எண்ணத்துல இருந்தாங்க எல்லாரும். புரியுதுங்களா? இப்ப சுமார் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா இந்த எண்ணத்துல இருந்தாங்க. பயம் அதிகமா இருந்தது, அந்த ஒருமைன்ற குணம் அன்புன்றது குறைஞ்சி இருந்தது. அதனால ஆமா பயம் அதிகமா இருந்ததுனால அன்னைக்கு செயலாக்கத்துல அந்த செயலாக்கத்தை ஆயிடுச்சு.
பயம் மட்டுமே
காரணம் அன்னைக்கு இருந்த அவங்க கிட்ட அந்த அறிவும் அந்த மாதிரி இருந்தது, அந்த பயம் இருந்தது, அவங்க கிட்ட ஆப்போசிட் ரியாக்ஷன் அதிகமா இருந்தது. அதனால அந்த நிகழ்வு எல்லாம் நடந்தது. ஆனா இன்னைக்கு என்னைக்கு வள்ளலார் தோன்றி கருணை ஒன்னே சாதனமா கொள்கன்னு சொன்னாரோ, என்னைக்கு அன்புன்ற ஒரு விஷயம் வெளிப்பட்டதோ, என்னைக்கு கருணைன்ற ஒரு விஷயம் வெளிப்பட்டதோ, அன்னில இருந்து கருமா பாவன்ற விஷயமே போயாச்சு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எல்லாத்தையுமே எல்லாம் பண்றோம். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு மருத்துவர் தான் போயிட்டு ஒருத்தர் நோயை குணப்படுத்துற, உண்மைதானே? ஆனா இன்னைக்கு ஒரு என்ஜிஓஸ் இல்ல ஒரு இந்த மாதிரி வள்ளலார் வழியில இருக்கிறவங்க கருணை சம்பந்தப்பட்டவங்க போயிட்டு அவங்க நோயை குணப்படுத்துறாங்க, பண்றாங்களா, செய்யறாங்களா?
ஆமா, நிச்சயமா. ஆமாங்க. தன்னால இயன்றதை செய்யறாங்க.
இப்ப அதை செய்யும் போது அவங்க நல்லா இருக்குதுங்க, அதை பண்ணும்போது பெரிய சந்தோஷம் வருது, எப்படி சொல்றாங்க? இது முன்னாடி கிடையாது. அதே போல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சவத்தை அடக்கணும்னா ஒரு வெட்டியானா அதுக்குன்னு ஒரு தொழில் முறையில கூட அடக்கணும். இன்னைக்கு அப்படி கிடையாது, அது ஒரு என்ஜிஓஸ் பண்றாங்க, உண்மைதானே?
ஆமாங்க.
அதையும் கருணை சம்பந்தப்பட்டவங்க எல்லாரும் பண்றாங்க, உண்மைதானே? மேஜரா பாத்தீங்கன்னா வள்ளலார் சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே ஒரு ஒரு பார்ட் எடுத்து ஒரு பெரிய நம்பிக்கையில அந்த செயலை செய்யறாங்க. இது எங்க இருந்து வந்துச்சு? இப்ப இது வந்து ரீசனா பார்த்தா பண்ணா இதெல்லாம் நம்ம வீட்டுல ஒருத்தவங்க இறந்துட்டாலும் நம்ம அந்த பாடியை தொட மாட்டோம், நம்ம கூட இருந்தவங்களே தொட மாட்டோம்.
ஆமா,
ஆனா இன்னைக்கு ஒரு என்ஜிஓஸ் ஒரு பெரிய பெரிய கருணையானவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா உடலையும் தடக்குறாங்க, அடக்கம் பண்றாங்க. ஒருத்தன் கேட்டா நான் நூறு உடல் அடக்கிறேன், ஆயிரம் உடல் அடக்கிறேன், அடக்கம் பண்ணிக்கிறேன், எப்படி பண்றாங்க? புரியுதுங்களா? ஏன்னா இன்னைக்கு கருணைன்ற செயல் கூட்டிட்டே வருது, உண்மைதானே? அதே போல ஒரு நோயாளியை குணப்ப நோயாளி அப்படியே தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் வச்சு ரெண்டு மூணு நாள் கூட இருந்து குணப்படுத்தி அவங்கள அவன் நார்மல் ஸ்டேஜ் கொண்டு வராங்க. கண்ணு தெரியாதவங்க அதே போல கூட்டு போய் இங்க நிறைய என்ஜிஓஸ் நிறைய பேர் கருணையான செயல் அதிகமான போகுது.
நீ முக்கியமா அந்த நல்லா சம்பந்தப்பட்டவங்க நிறைய பேர் அதை பண்றாங்க. நார்மல் பீப்புளும் கருணையான செயல் அதிகமா செய்யறாங்க. இந்த கருணையான செயல் என்ன பண்ணுச்சு? நான் தான் சொன்னேன், ஒருத்தர் நோயாளியே ஹாஸ்பிட்டல் டாக்டர் பண்ண வேண்டியது, ஏன்னா டாக்டர் போது தொழில், அப்போ அது எதுவும் வராது, இது ஆதியில இருந்து இருக்குது, சரிங்களா?
ஆமா, நிச்சயமா.
ஆனா ஒரு ஒரு பொது நபர் எடுத்து அதை பண்ணிட்டாருன்னா அவருக்கு அந்த துன்பம் வந்தோன்னு எண்ணம். இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு ஒரு என்ஜிஓஸும் ஒரு தனி மனிதனும் அந்த கருணை மிகுதியான ஒரு ஒருத்தரும் இன்னைக்கு பண்றான். ஒரு நோயாளியை நோயை குணப்படுத்துறான், இறந்த உடலை திரும்ப அடக்கம் படுத்துறான், உண்மைதானே?
ஆமாங்க.
ஆடை இல்லாதவங்க ஆடை வாங்கி தரான், வீடு இல்லாதவங்க வீடு கட்டி தரான். ஒரு எல்லாம் இப்போ எந்தெந்த வேலையை யார் யாரு செய்யணுமோ அந்த வேலையை ஒரு தனி நபரு அவங்க கருணைன்ற பேர்ல எல்லாருமே இன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னைக்கு அந்த அளவுக்கு கருணை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
அப்ப அந்த கருணைன்ற பேர்ல அத்தவங்க துன்பத்தை இவங்க நீக்கிறாங்கன்னா, இப்ப துன்பம் தான் நீங்க கருமான்னு சொன்னீங்க, துன்பம் தான் பாவம்னு சொன்னீங்க. இப்ப அந்த துன்பத்தை இவன் நீக்கிறானே, அப்ப இவன் யாரும் சொல்லி கடவுள்னு சொல்லிட்டீங்களா?
நிச்சயமா.
சொல்லிதானே அவனா? அப்ப கடவுள்னு சொல்றதுக்கு அப்புறம் இங்க எங்க இருக்குது கர்மாக்கு வேலை, அப்புறம் எங்க இருக்குது பாவத்துக்கு வேலை?
ஆமா, கர்ம கரல
நீங்க அதை சொல்றதுனால நீங்க அதை போய் செய்யாம விட்டு போறதுனால தான் நடக்குது. நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்படி ஒரு பொருளே இல்லை, அப்படி ஒரு துன்பமே இல்லை.
எல்லாத்தையும் கடந்தனாயிடும்.
ஆமா, நீங்க இப்ப எல்லாரும் செய்யறாங்க, இது எல்லாருமே செய்யணும். இப்ப செய்யறது ஒரு இப்ப நம்ம சுமார் பேச்சு எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்களோ அத்தனை கோடி பேர் நம்ம செய்யறது ஒரு பர்சன்ட் தான் செய்யறோம். ஏன் மொத்த பேர் செஞ்சா என்ன கஷ்டம்? உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா,
இப்ப ஒரு பர்சன்ட் செய்யறது பத்து பர்சன்ட் செய்யுங்க. எல்லாரும் கருணையான செயலை மாத்துங்க, எல்லாருக்கும் அன்பா இருக்கணும்னு ஆசைப்படுங்க, ஒருமை குணத்தை வளர்த்துங்க. ஒரு குழந்தைங்களுக்கு என்னென்னவோ சொல்லிக் கொடுக்குறீங்க, அது சொல்லிக் கொடுத்து அன்பா இருக்கிறது, கருணையா இருக்கிறது, அதை பத்தி சொல்லிக் கொடுங்க.
கருணையா இருக்கணும்.
அந்த குழந்தைக்கு தேவை அதுதான். இப்ப எல்லா குழந்தைக்கும் நீ என்ன சொல்லி கொடுத்தாலும் பயம் இருக்கும். நீ அதுக்கு பாக்ஸிங் சொல்லி கொடுத்தாலும், ஜிம்முக்கு போக சொன்னாலும், சிலம்பம் கத்தாலும், கராத்தே கத்து கொடுத்து, என்ன கத்தாலும், என்ன கோர்ஸ் கத்து, என்ன படிப்பு கத்தாலும் அதுல பயம் இருக்கும்.
ஆனா அன்புக்குள்ள போயிட்டா பயமே இருக்காது.
நீ அன்பை கத்து கொடுத்து பாரு, நீ பயமா போயிடும், அறிவு வந்துடும்.
நிச்சயமா
அவன் எல்லாரையும் அரவணைப்பான். இப்ப அந்த அரவணைப்பு என்ன தெரியுமா? அவன் அவன் அரவணைக்கும் போது இவனை ஒண்ணு அரவணைக்கும், உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்ப இந்த அரவணைப்பு இல்லாத போனா நீ அன்னைக்கு கர்மா பாவம்னு சொன்னீங்க. நீ இன்னைக்குதான் சொல்றேன், அந்த கருணைன்ற ஒரு செயலை நீ கத்துக்கோ. நீ பிறர் அரவணைக்க போ, பிற பொருள் அரவணைப்பு, பிறர் ஒரு ஜீவராசி அரவணை, ஒரு மனிதன் அரவணை. அந்த அரவணைக்கும் போது உன்ன ஒண்ணு அரவணைக்கும் பாரு. அந்த அரவணைப்பு உன்னை எல்லாத்திலிருந்து காப்பாத்தும், எல்லாத்திலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வரும். நீ யாருன்ற புரிதலை கொடுக்கும். அது அது இன்னைக்கு இயற்கையா இன்னைக்கு எல்லாரும் பண்றாங்க, எவ்வளவு என்ஜிஓஸ் பண்றாங்க. ஆனா இது ஒரு ஒரு பப்ளிக்குமே பண்ணணும். முடிஞ்சவங்க அவங்களால என்னென்ன முடியுமோ, செல்வத்தால் முடியுமா, வாக்கால் முடியுமா, பார்வையால் முடியுமா, என்னென்ன சைட்ல எப்படி முடியுமோ, உங்களால கற்பனை, அதான் கற்பனையால் பண்ண முடியுமா, பாவனை பண்ணுங்கன்ற என்ன ஆயிட போகுது.
நீங்க சொல்ற மாதிரி பாவனையில கூட இருக்கணும்.
இந்த செயலை நீங்க செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நீ உங்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத எண்ணங்கள் வெளியே போயிடும். ஒரு பயம் இருக்கும், இதாயிடுமோ, எண்ணமே போயிடும். நீ கற்பனையில ஆஹ் அந்த கற்பனையில எல்லா உயிரும் இன்பமா இருக்கட்டும், எல்லா உயிருக்கும் இது நடக்கட்டுமா, எல்லாருமே அந்த ஒருமை குணத்தோட நீ உண்மையிலே உள்ளார்ந்த ஒருமை குணத்தோட நீ கற்பனையில பண்ணா போதுன்ற நான்.
நானும் அனைத்துமா இருக்கேன், அவ்வளவுதான்.
அது பெண்ணா இருக்கட்டும், எல்லாம் கற்பனையில பண்ணுங்க, எல்லா உயிரும் இன்பமா இருக்கட்டும், எல்லா உயிரும் நித்தியமா இருக்கட்டும், எல்லா உயிருக்கும் வலிக்குது. இந்த சிந்தனையை கொஞ்சம் சிந்திங்க. இதுவே ஒரு பெரிய கருணை. இந்த எண்ணம் வந்துச்சுன்னா இங்க நோய் வராது, துன்பம் வராது. நீங்க சொல்ற இந்த பாவம் புண்ணியம், அந்த கர்மான்ற பாவம்ன்ற ஒரு சொல்லே போயிடும். இந்த எண்ணம் அதிகமாச்சு நம்ம நமக்குள்ள இந்த எண்ணங்கள் குறையறதுனால தான் அது உள்ள வருது.
கண்டிப்பா
நீங்க இந்த எண்ணங்களை அதிகமாகினா அதை பத்தி பேச வேண்டிய வேலை கிடையாது, உண்மைதானே? ஏன்னா அதுக்கான நாள் வந்தாச்சு.
உண்மைதாங்க.
இன்னைக்கு வள்ளல் பெருமானார் தோன்றாரோ அன்னைக்கே அன்பும் கருணை தயவும் இந்த உலகத்தில் தலை தங்க ஆரம்பிச்சாச்சு. இதுக்கப்புறம் இதுக்கு நம்ம தான் மனிதனா இருக்கிறோம். இப்ப நம்ம மாநில தேகத்துல இருக்கிறோம், அவர் இருந்த தேகத்துல இப்ப நம்ம இருக்கிறோம். நம்ம எல்லாருமே வள்ளல் பெருமான மாதிரி நம்ம தான் வள்ளல் பெருமானு நம்மகிட்ட எண்ணம் வரணும்.
ஓ, அந்த எண்ணம் வந்தாலே போதுங்க.
ஒரு ஒருத்தருமே ஆமா அந்த எண்ணம் வரணும். அந்த எண்ணம் வந்து அந்த ஒருமை குணம் என்ன, அன்பு என்ன, எந்த அளவு நான் அடிப்பணிவேன், அடங்கி போவேன், எல்லாத்தையும் அந்த எண்ணத்தோட நீ செயலை செஞ்சு பாரு. நீ அதுக்கப்புறம் இந்த கர்மா பாவத்தை பத்தி பேச பேச மாட்டேன். நான் உண்மை அதை பத்தி பேச மாட்டேன். எனக்கு அதை பேசினாலும் பிடிக்காது. நீ அதை பத்தி பேசி என்ன பண்ண போற? ஒண்ணுமே கிடையாது. அதை ஓரம் தள்ளிட்டு அன்பு கருணைன்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசு. அதை நீ வளர்த்துக்கோ, பிறகு சொல்லிக் கொடு, பிறகு செயலா காட்டு, பிறகு எப்படி பண்ண முடியுமோ அதை எந்த வடிவத்தை சொல்லி கொடுத்து சொன்னேன். எல்லாருமே கற்பனையா பண்ணுன்றேன் நான். கற்பனையா இங்க எல்லா உயிரும் நித்தியமான இன்பத்துல போகணும். எல்லா உயிருக்கும் அந்த வழி நீங்கணும். அந்த வழி எனக்கு வந்து நல்லா தாங்க, அந்த வழி அதுக்கு இருக்குது. எப்படி எல்லாத்தையுமே உன் உயிரா உன் குழந்தையா நீயா வச்சு கற்பனை பண்ணி அதுக்கு நோய் நீங்கினா அது துன்பத்துக்கு வெளியே பண்ண எப்படி இந்த மாதிரி ஒரு கற்பனை பண்ணுங்க போதுன்றாங்க. இது எல்லாரும் செஞ்சு எவ்வளவு பெரிய மாற்றம் வரும்.
வேற இதுல இருக்கு
நீங்க இதை விடுத்து அது இருக்குதானே, அது உண்மைதானே, இப்படி இதை பத்தி பேசுறதுல எந்த பிரயோஜனம் வராது. அந்த பத்தி ஒரு ஒரு என்ஜிஓஸோ இல்ல ஒரு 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 கருணை சம்பந்தப்பட்டவங்க பேசியிருந்தா இன்னைக்கு நடக்கிற எந்த ஒரு நிகழ்வாக நடக்குமா? நடக்காதுல. அவன் எப்படி அதை செஞ்சான்?
நடக்காது.
அதே போல ஒரு ஒரு பாமர மனிதனும் ஒரு ஒரு நார்மலா இருக்கணும், எல்லாரும் செய்யலாம். அது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. நான் அன்பா இருக்க போறேன், என்ன கஷ்டம்? நான் கருணையா இருக்க போறேன், என்ன கஷ்டம்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்க போறோம்பா, அவள்தான்பா, இதுல என்ன கஷ்டம்? அவன் எவ்வளவு கெட்டவனா இருக்கட்டும், அவன் எப்படியாவது ஞானியா மாறினப்பா, நானே என்ன ஆயிட போகுது? எவ்வளவு எந்த அளவுக்கு நான் டீப்னஸ் நினைக்க முடியும்? இப்ப எல்லாரும் வல்லார் மாதிரி ஆயிடணுமா? நானே ஏன் என்ன குறைச்சு போறீங்க?
உண்மைங்க,
இது என்ன இருக்குது? இந்த மாதிரி சிந்திக்கிறத விட்டு இவரெல்லாம் இதுக்கு லாக்கி இப்படி சொல்றது என்ன ஆயிட போறீங்க? இப்படி சொல்றதால ஒன்னாவது. அவர் அவர் லாக்கி போட மாட்டா சொன்னா அவர் லாக்கி போடாம இருந்தா அந்த இடத்துல நீ தான் போவ.
ஒண்ணும் ஆக போறது இல்ல.
அவர் லாக்கி போட என்ன பண்ண உனக்கு துன்பத்தை கொடுக்கல அவர் பாப்பாரு. ஏன்னா அந்த வேலையை பார்த்தது நீ தான். இப்படிதான் இங்க நடந்தது. இங்க எல்லாருமே சரியா இருக்கணும், எல்லாமே சரியானவங்க தான், எல்லாரும் சரியானவங்க மாறிடணும், எல்லாரும் துன்பத்தோட்டு நீங்க நம்ம ஏன் நினைக்க மாட்டோம் நினைக்க மாட்டோம். அந்த நினைப்பை வர வச்சுட்டீங்கன்னா நீங்க அந்த கருமா பாவன்ற வார்த்தை யாரும் பேசவே மாட்டீங்க. ஏன்னா அந்த சொல்லி என்னைக்கே போயாச்சு. என்னைக்கு வல்லார் வந்து அன்னைக்கே அந்த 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 சொல்லுக்கு வெளியே போட்டு அதையே சரி பண்ணக்கூடிய தகுதி கருணையும் அன்பும் செய்யும் போது நமக்குள்ள வெளிப்படுது. அதை நான் இப்ப முன்னாடி பேசும்போது தான் புரிஞ்சது, ஓ இதுக்கப்புறம் அந்த சொல்லே கிடையாது, சொல்லே கிடையாது. அதை தூக்கி ஓரம் போட்டு எல்லாரும் அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், ஒருமை குலத்தை வளர்த்துக்கணும், அனைத்துமே நாங்க தான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல உன்னால எந்த அளவுக்கு செயலை செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு கருணையா இருக்க முடியும், எந்த அளவுக்கு ஒருமையில இருக்க முடியும். அதான் சொன்னேன், இப்ப எந்தெந்த வேலையை இப்போ வெட்டியா செய்ய வேண்டிய வேலையை ஒரு நார்மல் பீப்புள் செய்யறாங்க, ஒரு டாக்டர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு நார்மல் பீப்புள் செய்யறாங்க. உண்மைதானே?
உண்மைதாங்க.
ஒரு வீடு கட்டுக்கிற பணியன் ஒரு நார்மல் பீப்புள், எல்லாமே ஒரு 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 மனிதன், தனி மனிதன்.
இப்போ இன்னைக்கு இவங்க இதான் செய்யணும்னு கிடையாது.
ஆமா, ஒரு நார்மலா இப்ப நார்மலா எல்லாருமே அதை செயலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஆமா
அப்ப என்ன ஆயிடுச்சு அவங்களுக்கு? நீங்க கர்மான்றதான் நீங்க சொன்னீங்க, அவங்க பண்ண துன்பத்தில் ஏற்பட்ட விளைவு, நீங்க துன்பத்தில் ஏற்பட்ட விளைவை நீக்கிறீங்களா நீங்க தாராளமா?
ஆமா,
எப்படி நீக்கிறான்? அன்புன்ற தன்மை வந்துச்சுடா என்கிட்ட, பயம் போயிடுச்சு போயிடுச்சு.
அந்த கர்மான்ற விஷயம் போயிடுச்சு.
ஒண்ணு நான் செய்யறேன், நான் ஒரு உயிருக்கு ஹெல்ப் பண்ணுவேன், ஒரு உயிரை தடக்கம் பண்ணுவேன், ஒரு உயிருக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் உதவி பண்ணுவேன், அதுக்கு ஆகாரம் வாங்கி கொடுப்பேன், அதுக்கு உணவு வாங்கி கொடுப்பேன், அதுக்கு நான் வீடு வாங்கி கொடுப்பேன், என்னால முடிஞ்ச எல்லாம் பண்ணுவேன். இப்ப எவ்வளவு பேர் நாயை பாத்துக்கிறாங்க, எவ்வளவு பேர் பறவைகளை பாத்துக்கிறாங்க, எவ்வளவு பேர் மனிதரை பாத்துக்கிறாங்க, பாத்துக்கிறாங்களா இல்லையா? எப்படி முடியுது?
ஆமாங்க.
இதுக்குன்னு தனியான ஒரு ஒரு வேலைக்கு காசை வாங்குறாங்க? இல்ல இல்ல, எல்லாருமே இப்போ ஒரு என்ஜிஓஸ், ஒரு ஆர்கனைசேஷன், ஒரு தனி ஒரு மனிதன் இவங்க இறங்கி பண்ணல, எப்படி பண்றாங்க கருணை?
இல்ல,
இதே கருணை நம்ம நார்மலா எல்லாரும் பண்ண என்ன குறைஞ்ச போறோம்? எல்லாரும் இந்த கருணைக்குள்ள நீ இறங்கிட்டீங்கன்னா பெரிய மாற்றம்.
நீங்க இதுக்கப்புறம் கர்மா பாண்ட பேசி அந்த அந்த வார்த்தைக்கு ஓரம் போட்டு அன்பை பத்தி பேசு, கருணையை பத்தி பேசு, ஒருமையை பத்தி பேசு, அனைத்து நீன்ற எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாக்கு.
இன்னும் அன்பை எந்த அளவுக்கு வெளிப்படுத்தலாம், கருணையா எப்படி எல்லாம் இருக்க முடியும்?
எந்த அளவுக்கு உன்ட்டு அன்பை வெளிப்படுத்த முடியுமோ. ஆமா, எதை சொன்ன, என்னைக்கு கருணை உள்ள வந்தது அன்னிலிருந்து கருணை பத்தி பேசக்கூடாது, அந்த தன்மைத்துக்கு ஓரம் போடணும். நான் சொன்னேன், அதுக்கே இதுதான் ஏன் பிடிக்கும். இங்க எல்லாத்துக்குமே அன்பு பிடிக்கும்.
நிச்சயமாங்கய்யா.
அன்பு பிடிக்காத ஒரு பொருள் இல்லையா? அந்த அன்பு பிடிச்சதுனால நீங்க எல்லாரும் இந்த செயலை செய்யறாங்க. இந்த செயலை வந்து செய்யறவங்களை பார்த்து நீங்க செய்யுங்க. இந்த ஸ்பீச்சை கேட்டு நீங்க எல்லாரும் மனசுக்குள்ள நினைங்க, எல்லா உயிருமே நித்தியமான இன்பத்துல போட்டுமா, எல்லாருக்கும் வளர மாத்தம் என்ன குறைச்சு போகுது, தனியா என்ன நினைக்கிறது என்ன ஆயிட போகுது, அந்த நினைப்பு நினைக்குது அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. சொன்னேன், இதுக்கப்புறம் நீ நினைக்கிறமா இந்த பாவம் புண்ணியன்ற ஒரு சொல்லே கிடையாது.
இப்படி நினைக்கலாமா அப்படி நினைக்கலாமா அப்படி வச்சுக்க
அதை தூக்கி ஓரம் போடுங்க. நீ என்ன சொல்ல உன் மனசால உன் எந்த அளவுக்கு அன்பா வெளிப்படுத்துறியோ அந்த அன்பின் வெளிப்பாடு உனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் வரும், உனக்குள்ள ஒரு பெரிய அறிவு வரும், ஒரு பெரிய சிந்தனை வரும். நீயே யாருன்றதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒருமைன்ற குணமும் அன்புன்ற ஒரு விஷயத்தை அதிகமா வளர்த்துக்கணும். நம்ம இந்த ரெண்டு வேடை யூஸ் பண்றதுக்கு பதிலா அன்புன்ற ஒரு விஷயத்தையும் கருணைன்ற விஷயத்தையும் ஒருமைன்ற ஒரு விஷயத்தையும் அனைத்தும் நம்ம தான் பாருக்கிறோம். எல்லா உயிருக்கும் நித்தியமான இன்பத்துல விட்டோம், எல்லா உயிருக்குமே வழி போட்டோம், எல்லா உயிருமே என்ன மாதிரி ஒரு பெரிய ஒரு மாற்றத்துல வரட்டும், எல்லா உயிருமே மரணம் இல்லாத இந்த எண்ணத்தை நம்ம சிந்திக்கணும். இந்த சிந்தனை இந்த ரெண்டு சொல்லு இல்லாம ஆக்கி நம்ம எல்லாரும் நித்தியமான பேரும நிலையை கட்டாயம் கொண்டு போவோம். அதான் என்னைக்கு வள்ளல் பெருமாள் தோன்றி கருணைன்ற ஒரு ஒரு வார்த்தையை வெளிப்படுத்தினாரோ அன்னிலிருந்து கர்மான்ற ஒரு விஷயமே இல்லாம போயாச்சு.
போயாச்சு.
இதுக்கப்புறம் இருக்கிற ஒரு ஒரு மனுஷனுமே கருணையை பத்தி பேசுங்க, கருணையை சிந்திங்க, கருணையான செயலை செய்யுங்க. முடிஞ்சவன் செய், முடியாதவன் ஒருத்தனுக்கு ஹெல்ப் பண்ணு, வார்த்தையா சொல்லி கொடு. முடியலையா, ரொம்ப முடியலையா, உன்னால கற்பனையை பண்ணு, செமையா இருக்கும். இங்க எல்லா பொருளுக்குள்ளயும் உயிர் இருக்குது, ஒண்ணுது எல்லாத்துலயும் உயிர் இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் அறிவு இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் எது மூலமான அந்த மூலன்ற தன்மை அன்பு எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது.
எண்ணத்திலே சரி.
அந்த அன்பை நீ வெளிக்காட்டினா அந்த அன்பு உனக்கிட்ட திருப்பி காட்டும். அந்த அன்பை திருப்பி காட்டும் போது நீ யாருன்ற தகுதியை உனக்கு அது சொல்லிக் கொடுக்கும். ஒரு ஜட பொருள் சொல்லிக் கொடுக்க ஒரு மனிதனுக்கு அது என்னன்னு.
நிச்சயமாங்கய்யா. கண்டிப்பா
ஆனா நீ அன்பை நீ வெளிப்படுத்தினாதான் இங்க எல்லாத்துக்குள்ளேயும் தகுதி இருக்குது. ஒருத்தர் தகுதியானவன்னு நீ சொன்னா அதோட தகுதி நான் சொல்லிக் கொடுக்கும். நான் தான் தகுதியானவன் நீ சொல்ற வரைக்கும் அதுகிட்ட ஒரு வார்த்தை உன்னால தெரிஞ்சுக்க முடியாது. இங்க எல்லாரும் அப்படிதான் பண்ணுவோம்.
கண்டிப்பா
இங்க எல்லாமே தகுதியானதுதான். நம்ம எல்லாத்துக்கிட்டையும் அடிப்பணிஞ்சு அன்பை நான் வெளிப்படுத்தி எல்லாரும் நான் தான்ப்பா, எல்லாரும் அந்த மரணம் இல்லாத பெருவாழ்வு இந்த வழியில இருந்து நீங்க எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ள போகணும்னு நம்ம எண்ணத்தை எப்பவுமே வச்சிருக்கலாம். ஒரு ஒரு நாள் பொழுது என்ன குறைச்சிக்க போகுது, சூப்பரா இருக்கும். காலையில எழுந்தவொடனே ஒரு அஞ்சு நிமிஷம் வேற எதையும் பிரச்சனை இல்லை. இறைவனை பத்தி இறைவன்ற ஒரு சொல்லுன்றது அன்பா இருக்குது, அது கருணையா இருக்குது, அது ஒருமையா இருக்குது. அதை பத்தி நீ சிந்திச்சு பாரு, அன்னைக்கு நாளும் சூப்பரா இருக்கும். அந்த நாளை கண்டினியூவா சிந்திக்க சிந்திக்க நீயே யாருன்ற தன்மையை ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்குலாம் ஈஸியா ரொம்ப எளிமையா, நானே அனைத்துமா இருக்கிறேன்டா, நானே ஆற்றலா இருக்கேன்டா, நானே காற்றா இருக்கேன்டா, நானே உயிரா இருக்கேன்டா, நானே இங்க அனைத்துமா இருக்கின்ற அறிவு உங்களால புரிஞ்சுக்க முடியும்.
உண்மைங்கய்யா.
அன்புன்ற ஒரு விஷயத்த அதிகப்படுத்தணும்னு ஆசைப்பட்டா பொறுமை குணத்தை நான் வளர்த்துப்போம்பா, எல்லாமே நான் நான் பார்ப்போம்பா அப்படின்ற தன்மை அதிகமாக்கும். அது அதிகமாகனா ஜட பொருளுக்கிட்ட எல்லாம் நீங்க ரொம்ப அன்பை வெளிப்படுத்துங்க. ஏன்னா உங்களால இப்ப அதான் முடியும். அதனால தான் சொல்றேன். ஆனா அதுக்கிட்ட என்ன தகுதி இருக்குதுன்னு எனக்கு தெரியும். இங்க எல்லாருமே அவ்வளவு ஆற்றல் பொருந்தும். ஆற்றல் பொருந்திய பொருந்து அதிகமாகும் அதிகமாகும் போது அவங்க அடிப்பணிச்சு போவாங்க. இப்ப அந்த அடிப்பணிற செயல ஜட பொருள் எல்லாமே பண்ணுது. பண்ணா பண்ணலையா? அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க.
பண்ணுதுங்கய்யா.
நீ என்ன தூக்கி வச்சா அங்க இருப்பாங்க, தூக்கி வச்சா தூக்கி போட்டா வச்சிடலாம்.
நம்ம நன்மையை மட்டுமே இதுதான்.
எல்லாமே நீ பண்ணிக்கலாம். அப்போ அவ்வளோ ஒரு பொறுமையும் அவ்வளோ ஒரு அன்பும் ஒரு ஒரு பொருளுக்குள்ள இருக்குமானால் அந்த பொருளுக்கிட்ட இல்லாத பொருள் எங்கேயுமே இருக்காது. அப்ப அந்த பொருள் உன்னோடய இருக்குது, உங்ககிட்ட நீ போட்டுற ஆடையா இருக்குது, நீ யூஸ் பண்ற போனா இருக்குது, உண்மைதானே?
நிச்சயமா உண்மைதாங்க.
நீங்க யூஸ் பண்ற எல்லா பொருளுமா ஜட பொருள் இருக்குது. அந்த ஜட பொருள்கிட்ட அன்பை காட்டுங்க. எந்த பொருளை தொட்டாலும் ஒரு அன்பை தொட்டுப்பாரு. ஏன்னா நீங்க அந்த பொருள் ஒண்ணு பாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அது வேற இது வேற எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒண்ணு. நம்ம ஒண்ணு இல்ல அது வேற இந்த வேற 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 நினைக்க நினைக்க தான் நீ வேறுபட்டு போற. எல்லாம் ஒண்ணு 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 நினை அந்த ஒருமை குணத்துல போ.
ஒண்ணு ஒண்ணுல எல்லாம் ஒண்ணாயிடும்.
எல்லாத்துக்கிட்டே உணர்வும் எல்லாத்துக்கிட்டே அன்பும் உங்க எல்லாருனாலையும் புரிஞ்சுக்க முடியும். இங்க கர்மா பாவம் ஒண்ணு இல்லைன்னு தெரிஞ்சுக்க முடியும். நம்மளே அனைத்துமாக புரிஞ்சு எல்லாரும் நித்தியமான இன்பத்துல போ கட்டாயம் முடியும். அதுக்கு கருணையும் அன்பும் ஒருமையும் நம்ம வளர்த்தணும்னு ஆசைப்பட்டா பெரிய மாற்றம் கட்டாயம் வரும்.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி.